من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள், நாம் நம்முடைய தூதர்களுக்கும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் இவ்வுலக வாழ்விலும் அவசியம் உதவி செய்கின்றோம். சாட்சிகள் நிற்கும் மறுமை நாளிலும் உதவி செய்வோம். அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அதிகாலை இபாதத்தில் ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒருவனுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரத்துல் முஃமின் எனப்படும் நாற்பதாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிட்ட இந்த வசனத்திலே எத்தகைய சுப செய்தியை உள்ளடக்கி இதனை இறக்கியருளினானோ அவற்றை சரியான முறையில் விளங்குவதற்கும் அதன்படி செயல்படவும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள்பாலிப்பானாக. அல்லாஹனுடைய உதவி, அதுவும் குறிப்பாக நிச்சயமான உதவி ரெண்டு உலகிலும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கும் அந்த தூதர்களை பின்பற்றி நடக்கிற மோமின்களுக்கும் இப்படி நிச்சயமான உதவி இருக்கிறது என்கிற இந்த விஷயம் அல்லாஹனுடைய வாக்குறுதியாகவே இங்கே சொல்லப்படுகிறது. இன்னா, நிச்சயமாக நாம் என்று இந்த வசனம் துவங்குகிறது. லனன்சுரு, உதவி செய்வோம், ருசுலனா, நம்முடைய தூதர்கள், வல்லதீன ஆமனு, யாரெல்லாம் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும். இப்போ அல்லாஹனுடைய இரு உலகிலுமான மோமின்களுக்கான உதவி ஒரு வாக்குறுதியாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய மகத்தான உதவி அப்படிங்கிறது அல்லாஹனுடைய மார்க்கத்தை வெற்றி பெறச் செய்வதுதான். இஸ்லாமிய மார்க்கத்தை வெற்றி பெறச் செய்வதுதான் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகத்தான உதவி. இந்த உறுதி வேறு சில வசனங்களிலும் கூட சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இறை மார்க்கத்திற்கு இறை மார்க்கத்தை வெற்றி பெறச் செய்வதற்காக அல்லாஹ்வுடைய உதவி ஒரு வாக்குறுதியாக சொல்லப்பட்ட வேறு வசனங்கள். உதாரணமாக அசாஃபாத் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி மூணு இந்த மூணு வசனங்களிலும் இப்படி சொல்லுவான். வலகத் சபகத் கலிமத்துனா லி இபாதினல் முர்சலீன், நம்மால் தூதர்களாக அனுப்பப்பட்ட நம்முடைய அடியார்களுக்கு நாம் முன்னரே இவ்வாறு வாக்குறுதி அளித்திருக்கிறோம். இன்னஹும் லஹும் முன்சரூன், நிச்சயமாக அவர்கள் உதவி செய்யப்படுவார்கள். வ இன்ன ஜுந்தனா லஹுமுல் காலிபூன், மேலும் நிச்சயமாக நம்முடைய படையினர்கள்தான் வெற்றியாளர்களாய் திகழ்வார்கள். அப்போ இறைப்புறத்திலிருந்து இஸ்லாமிய மார்க்கத்தை மேலோங்கச் செய்வதுதான் செய்வதற்காக வரக்கூடிய அந்த இறை உதவி அல்லாஹினுடைய வாக்குறுதியாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய வெற்றி அல்லது இஸ்லாமிய இயக்கத்தினுடைய வெற்றி அப்படிங்கிறது ஒரு மோஜிசா மாதிரி, ஒரு அற்புதம் மாதிரி, ஒரு அதிசயம் மாதிரி நடந்துராது. அல்லாஹ்வுடைய உதவி வரத்தான் செய்யும். ஆனால் அது எப்படி வரும், எந்த வழியில் வரும்? இந்த தமிழில் வழக்கு சொல் ஒன்று இருக்கா இல்லையா, கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அது ஒரு வழக்கு சொல் மட்டும்தான். அந்த மாதிரி இந்த உலகத்துக்குன்னு ஒரு லாஜிக் இருக்கா இல்லையா, அந்த லாஜிக்கை தாண்டி ஒரு அதிசயமாக அல்லாஹ் உதவி கொடுத்துருவானா? வரலாற்றில் அந்த மாதிரி கொடுத்துருக்கிறான், சந்தேகமே இல்லை. இந்த உலகத்துக்குன்னு ஒரு லாஜிக் இருக்குது. லாஜிக்கு அப்பாற்பட்டெல்லாம் எந்த விஷயமும் நடந்துராது. நம்ம பல குர்ஆன் தரிசுகளில் சொன்ன மாதிரி இந்த உலகம் என்பது ஆலமுல் அஸ்பாப், காரண காரிய உலகம். இந்த உலகத்தில் ஏதாவது காரியம் நடக்கணும்னாக்கா அதுக்கு ஒரு காரணம் கண்டிப்பாக வேணும். காரணம் இல்லாமல் துனியாவில் காரியம் நடக்காது. அதைத்தான் ஆலமுல் அஸ்பாப் அல்லது லாஜிக்கல் வேர்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் ஒரு காரியம் நடக்கணும்னாக்கா ஒரு காரணம் இருக்கணும். ஏதேனும் ஒரு விஷயம், கொஞ்சம் ஒரு ஒரு ஜன்னல் திரைச்சீலை அசைகிறது என்று வச்சுக்கோங்களேன், அல்லது ஒரு செடி கொடிகள் அசைகின்றன. எப்படி அசையுது? காற்று என்கிற ஒரு காரணம் இருக்கு.
காற்று என்கிற ஒரு காரணம், காற்று வீசுது, அதனால என்னாகுது? கொடி அசைகிறது. அப்போ ஒரு கொடி அசைதல் என்கிற ஒரு சின்ன காரியத்துக்கும் காற்றுங்கிற ஒரு காரணம் தேவைப்படுகிறதா இல்லையா? அது மாதிரி இந்த உலகத்தில் எந்த காரியம் நடக்கிறதா இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். இந்த காரணமே இல்லாமல் இந்த உலகத்தினுடைய லாஜிக்கு அப்பாற்பட்டு அல்லாஹனுடைய உதவி மோமின்களுக்கு வந்த எத்தனையோ வரலாற்று சம்பவம் இருக்குது. உதாரணமாக பத்ர் யுத்தத்தில் மோமின்களுக்கு சப்போர்ட் செய்வதாக செய்வதற்காக தொடர்ச்சியாக அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்புனான். பத்ர் யுத்த களத்தில் மோமின்களோடு சேர்ந்து கண்ணுக்கு புலப்படாத படை என்று அல்லாஹ் சொல்கிறான். மலக்குமார்கள் இறக்கினதையும் மலக்குமார்கள் இறக்கி மோமின்களுக்கு உதவி செய்ததையும் உங்களுடைய கண்களுக்கு தென்படாத படைகளை அனுப்பி நாம் உதவி செய்தோம் அப்படின்னு சொல்கிறான். அந்த சம்பவத்தை ஒரு சில சஹாபாக்கள் கண் நேரடியாக பிசிக்கலாக மலக்குமார்களுடைய உருவத்தை பார்க்காவிட்டாலும் மலக்குமார்களுடைய செயல்பாடுகளை கண் முன்னாடி பார்த்தாங்க. ஒரு அறிவிப்பு இப்படி வருகிறது: நான் ஒரு எதிரியை அவனுடைய கழுத்தை நோக்கி வெட்டுவதற்காக வேண்டி வாளை உயர்த்தினேன். ஆனால் என்னுடைய வாள் அந்த ஆளுடைய கழுத்தை டச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஆளுடைய கழுத்து துண்டாகி விழுந்ததை நான் பார்த்தேன். பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு சில நபித்தோழர்கள் இந்த மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. வெட்டுவதற்காக வேண்டி கழுத்தில் கத்தியை வைப்பதற்கு முன்னமேயே எதிரியினுடைய கழுத்து துண்டாகி விழுந்துச்சு நான் பார்த்தேன். இது குரானில் அல்லாஹ் கண்ணுக்கு புலப்படாத படையை கொண்டு உங்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று பத்ரில் சொல்லியிருந்தான். அந்த சம்பவம் இப்படி நடந்துச்சு. அப்போ இது ஒரு சராசரியான உலக நடைமுறைக்கு மாற்றமான ஒரு அதிசயமாக நடந்துச்சு. இப்படி அதிசயத்தை அல்லாஹ் நடத்தி காட்டுவான், அதற்கு ஆற்றல் உள்ளே உள்ளவன் தான். ஆனால் இந்த மாதிரி குறிப்பிட்ட சில சம்பவங்களை தவிர பொதுவாக காரணம் இல்லாமல் அல்லாஹ் இந்த உலகத்தை காரியத்தை நடத்த மாட்டான். இப்போ அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வோம் அப்படின்னு சொல்கிறான். அந்த உதவி ஒரு வாக்குறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறதுங்கிறது இன்னொரு வசனத்தின் மூலமாகவும் உறுதி செய்யப்படுது. ஆனால் இந்த மோஜிசா, இந்த உதவி என்பது நபிமார்களுக்கு அல்லாஹ் மோஜிசா கொடுத்தானா இல்லையா? அதிசயத்தை நிகழ்த்துகிற ஒரு ஆற்றல், இறை உதவியோடு அற்புதம் செய்கிற ஆற்றலை கொடுத்தான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் தடியை கொண்டு கடலை பிளந்தார்கள். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெறும் உள்ளங்கையை வைத்து நோயாளிகளை குணப்படுத்தினார்கள்.
இது மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அவருடைய நுபுவத்தை நிரூபிக்கிறதுக்கு சில அதிசயங்கள் தேவைப்பட்டுச்சு. இன்றைய காலகட்டத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திற்கு பிறகு இந்த மாதிரியான மோஜிசா மாதிரியான அதிசயம் அற்புதம் மாதிரியான இறை உதவி வரலை. கண்ணுக்கு புலப்படாமல் நடந்தேறிட்டு இருக்குங்கிறது வேறு விஷயம். இந்த மாதிரி இறைவனுக்கு உதவி செய், இறை மார்க்கத்திற்கு உதவி செய்யக்கூடிய அந்த மகத்தான வெற்றி அளிக்கக்கூடிய அந்த உதவி இருக்கிறதே, அதுக்குன்னு அல்லாஹ் சில பேரை செலக்ட் பண்ணுவான். அவங்க மூலமாகத்தான் இந்த இறை மார்க்கம் என்பது வெற்றி பெறும். அப்படித்தான் அல்லாஹ்வுடைய உதவி வரும். அல்லாஹ்வுடைய உதவி வருவதற்கு சிலரை மீடியேட்டராக தேர்ந்து செய்வான் தேர்வு செய்வான். அவங்க மூலமாக தன்னுடைய உதவியை நடத்துவான். இதுவும் குரான்ல பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக இந்த சூரத்துல் ஹஜ் என்று சொல்லப்படுகிற இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் கடைசியாக இடம்பெற்றிருக்கும் எழுபத்தெட்டாவது வசனம் இந்த உண்மையை சொல்லுகிறது. வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி, அல்லாஹுடைய வழியில் உரிய முறையில் போராடுங்கள். ஹுவஜ்தபாக்கும், அவன் உங்களை தேர்வு செய்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய வழியிலே போராடுவதற்கு உங்களை தேர்வு செய்திருக்கிறான். வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிற விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் வைக்கவில்லை. மில்லத் அபீக்கும் இப்ராஹிம், இப்ராஹிம் நபியினுடைய மார்க்கத்தில் நிலைத்திருங்கள். ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன மின் கபுல், இதற்கு முன்னாலும் முஸ்லிம்கள் என்று அல்லாஹ் தான் உங்களுக்கு பேர் வச்சிருக்கிறான். வஃபீ ஹாதா, இந்த குரானிலும் உங்களுக்கு முஸ்லிம்கள் என்றுதான் பேரு. ஏன் நீங்க கடுமையாக போராடணும்? லியகூன ரசூலு ஷஹீதன் அலைக்கும், இறை மார்க்கத்திற்கு இறை தூதர்கள் உங்களுக்கு சாட்சியாக இருப்பார்கள். வ தக்கூனு சுஹதா அலன்னாஸ், நீங்க மக்களுக்கு சாட்சியாக இருக்கணும் என்று சொல்லி அந்த வசனம் தொடர்ந்து போகும். அப்படி தொடர்ந்து போயிட்டு ஃபாகீமு ஸலாத், தொழுகை நிலை நிறுத்துங்கள். வாத்து ஜகாத், ஜகாத்தை கொடுங்க. வாத்தசிமு பில்லா, அல்லாஹ்வை இறுக பற்றி பிடிச்சுக்குங்க. ஹுவ மௌலாக்கும், அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன். பனியமல் மௌலா, பாதுகாப்பளிப்பதில் அல்லாஹ் எவ்வளவு சிறந்தவன். வனிஅமன் நசீர், உதவி செய்வதிலும் சிறந்தவன். அப்ப அல்லாஹ்வுடைய உதவி வரும். அந்த உதவிக்காக சில பேர்களை அல்லாஹ் தேர்வு செய்வான். அவனுடைய உதவியை அவன் தேர்வு செஞ்ச அந்த நபர்கள் மூலமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு கொடுப்பான், அந்த வெற்றியை கொடுப்பான். இப்போ இந்த விஷயத்தை, அதாவது முஸ்லிம்களுடைய இந்த பொறுப்பை, என்ன பொறுப்பு? எவ்வளவுக்கு எவ்வளவு முஸ்லிம்கள் அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு பணியாற்றுவார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அல்லாஹ்வுடைய உதவி வந்து சேரும். இதுதான் சுருக்கமான கருத்து. இப்போ உலகத்தில் சில பல சம்பவங்கள் முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எதிராக நடக்கிற சமயத்தில் அல்லாஹ் இன்னும் பார்த்துட்டு இருக்கிறானே, இறைவனுடைய உதவி என்ன வரவே இல்லை, இவர்களுக்கெல்லாம் ஏன் அல்லாஹ் உதவி செய்ய மாட்டேங்கிறான் என்று நாம் ஆதங்கப்படுகிறோம். பத்ரில் ஏந்தின கைகளுக்கு அல்லாஹ் பதில் சொன்னானே, கசாவில் ஏந்துகிற கைகளுக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்லலை? முஸ்லிம்கள் ஏன் ஒடுக்கப்படுகிறார்கள்? இஸ்லாம் ஏன் விமர்சனம் செய்யப்படுகிறது? அல்லாஹ் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறானே என்கிற எண்ணம், ஆதங்கம், ஏக்கம் எல்லாம் வரும் முஸ்லிம்களுக்கு. அடிப்படை காரணம், முஸ்லிம்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இறை மார்க்கத்திற்கு வேலை செய்வார்களோ, அல்லாஹ்வுடைய மார்க்கை ஹக்க ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய உரிய முறையில் போராடுவார்களோ, அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரும். மலக்குமார்களுக்கு மூலமாக பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் உதவி அனுப்புனன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த போராட்டத்திற்கு பின்னாடி அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்கிறதுங்கிற காரணத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நேரடியாக உதவி செஞ்சான். இன்னைக்கு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இறை மார்க்கத்திற்காக வேண்டியும் இஸ்லாத்திற்காக வேண்டியும் முஸ்லிம்களுக்காக வேண்டியும் தான் அவங்களுடைய போராட்டம் இருக்குது. கசாவில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எங்களுடைய தெருக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டாலும் எங்களுடைய கசாவினுடைய தெருக்களை நாங்கள் சொர்க்கத்தில் அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சொர்க்கத்தில் நாங்கள் கசாவின் தெருக்களை அமைத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது அவர்கள் உலகத்தில் எதை இழந்தாலும் ஈமானை இழக்கலை, சொர்க்கத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வேலை செய்கிறாங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டித்தான் அவர்கள் போராடுறாங்க. அப்போ இங்கே இறை உதவி இல்லாவிட்டாலும் எங்களுக்கு அங்கே கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். உலகத்தினுடைய மற்ற பகுதிகளில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தினுடைய உணர்வோடு அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு நானும் வேலை செய்யணும், என்னுடைய பங்கையும் கொடுக்கணும் என்று உணர்ந்து செயல்படுவார்களோ அப்பவும் கசாவுடைய மக்களுக்கு உதவி கிடைக்கும். கசாவுடைய மக்களுக்கு இன்னும் இராணுவ ரீதியான வெற்றி, ஈமானிய வெற்றி கிடைச்சிருச்சு. இராணுவ ரீதியான வெற்றி கிடைக்காம இருக்கிறதுக்கு கசாவை தவிர உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இஸ்லாத்துக்காக வேண்டி வேலை செய்யாததும் ஒரு காரணம். அப்ப கசா முஸ்லிம்களுக்கு இறை உதவி வராமல் இருக்கிறதுக்கு மற்ற பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம்களும் ஒரு காரணம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றிய உணர்வே இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதன் மூலம் அவர்களை ஒரு சோதனை பொருளாக ஆக்கியிருக்கிறான். யாருக்கு சோதனை பொருளாக்கியிருக்கிறான்?
அவர்கள் மூலமாக மற்றவர்களுக்கு சோதனையாக்கி இருக்கிறான். அவங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நாமெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் ஊனமுற்ற அல்லது புத்தி சுவாதீனம் இல்லாத பல பேர்களை பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போதும் இந்த உணர்வு வரும், அல்லாஹ் கருணையானன்னு சொல்கிறானே, அல்லாஹ் கருணையானன் என்று சொல்லப்படுகிறதே, அப்புறம் ஏன் இந்த மாதிரியான மனுஷங்களை எல்லாம் படைச்சு அவங்கள சீரழிக்கிறான்? நீங்கள் அல்லாஹ் நமக்கு எப்பேற்பட்ட நியமத்தை காட்டி இருக்கிறான், செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு முஸ்லிம்கள் கூட செய்யாத சில வேலைகளை கிறிஸ்டியன்கள் செய்கிறாங்களா இல்லையா, அந்த ஹோம்களுக்கு போகணும். அந்த ஆசிரமங்கள், அடக்கத்தலங்களுக்கு, அடக்கத்தலம்னாக்கா அடைக்கலத்தடம், கபரல்ல, அடைக்கலம் கொடுக்கப்பட்ட இடம். புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களுக்காக ஒரு ஹோம், சைல்டு ஹோம் என்று பெயர் வச்சு இந்த பக்கத்தில் இந்த போத்தனூரை தாண்டி, அந்த ரயில்வே கிராஸை தாண்டி செட்டிப்பாளையம் போகிற ரோட்டில் பார்த்தோன்னு சொன்னாக்கா, இந்த அரிசிபாளையத்துக்கு திரும்புகிற ஒரு கட்டு ஒரு மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே, சுந்தராபுரம் தாண்டி ஒரு மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே போத்தனூர் அரிசிபாளையம் கட்டுக்கு திரும்புகிற இடத்துல ஒரு சைல்டு ஹோம் வரும். பிறந்த குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்த கிழடு கட்டைகள் வரைக்கும் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் அங்கே இருக்கிறாங்க. அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை போய் ஒரு தடவை பார்த்தா கண்ணில் தண்ணி வராமல் நம்ம அதை பார்க்க முடியாது. அவங்கள பார்த்துட்டு கண்ணில் தண்ணி வரலனாக்கா மனுஷங்கிற பேரை மாற்றி வச்சுக்கலாம். மனுஷனாக இருந்தால் கண்ணில் தண்ணி வரும். வாயில் எச்சில் ஒழுகியவாறு எங்கோ விட்டத்தை பார்த்து கொண்டு சிரித்தவர்களாக, கைகால்களை சரியாக பயன்படுத்த முடியாமல் வலிப்பு வந்தவர்களைப் போல கைகளை ஆட்டிக்கொண்டு, தங்களுடைய ஆடைகளை சரியாக போட தெரியாமல், ஒரு வாய் உணவு கவலத்தை எடுத்து வாயில் போட முடியாமல், வாயில் போடுறதுக்குள்ள பாதிக்கு மேற்பட்ட உணவு கீழே சிந்துற மாதிரியான காட்சிகளை பார்த்தா கண்ணில் தண்ணி வராமல் இருக்க முடியாது. பராமரிக்க முடியாமல் அவர்களை பெற்றவர்களே அங்கே கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. அவங்க பராமரிக்கிறாங்க. முஸ்லீம்கள் கூட செய்ய முடியாத செய்யாத வேலையை அவங்க செய்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குற பொழுது அது ஹோமுக்கு போய் தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய குடும்பங்கள்லையோ நட்பு வட்டாரத்திலேயோ நம்ம மஹல்லாக்கள்லையோ அந்த மாதிரி நபர்களை பார்க்கிற பொழுது, உடல் ஊனமுற்றவர்கள், உடல் குறைபாடுடையவர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்களை பார்க்கிற பொழுது ஒரு ஏக்கம் வரும். இவர்களையெல்லாம் படைச்சி அல்லாஹ் ஏன் சோதிக்கிறான்? அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருக்குது, எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையை அவர்கள் வாழுகிறார்கள், அவருடைய பெற்றவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். அல்லாஹ்வுக்கு கருணை இல்லையான்னு. உண்மையில் அவர்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு மானசீகமான பாதிப்பு இருந்தாலும் அவர்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது நமக்கான சோதனை. இப்படிப்பட்ட ஆளையும் படைச்சி வச்சிருக்கிறேன், உன்னை இந்த மாதிரி படைக்கலை.
அதை பார்த்து நீ பாடம் பெற்றுக்கோ என்று அல்லாஹ் அவங்க நமக்கு தான் சோதனையாக்கி இருக்கிறான். அதே மாதிரி கசா முஸ்லிம்கள் அங்கே படாத பாடுபடுகிறார்கள், பட்டினி சாவுகள் இருக்கின்றன என்று சொன்னாலும் அது அவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பில்லை. அவர்களுடைய ஈமானுடைய உறுதியின் அடிப்படையில் இவ்வளவு தெளிவான வார்த்தைகளை ரத்தம் சொட்ட சொட்ட சொல்கிற அளவுக்கு ஈமானிய பக்குவம் இருக்குது. ஆனால் அவர்கள் படுகிற பாட்டுக்கு ஒரு வகையில் அந்த பகுதியில் அல்லாத மற்ற முஸ்லிம்களுடைய இஸ்லாத்திற்கு விரோதமான அடிச்சாட்டிய வாழ்க்கை தான் காரணம். பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் உல்லாசத்தினுடைய உச்சாணி கொம்பிலே இருந்து கொண்டு உலகத்தை அணு அணுவாக அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொழுது அவர்களை சோதனையாக்கிறார். இவங்களுக்கு மறுமையில் கடுமையான தண்டனையை இவர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். இப்போ விஷயம் இதுதான், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மக்கள் பங்காளிகளாக இருப்பார்களோ, இறை மார்க்கத்தை வெற்றி பெற செய்வதிலே அவர்கள் முனைப்போடு இருப்பார்களோ, அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரும். இந்த விஷயம், இந்த பொறுப்பு பல குர்ஆன் வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீ எவ்வளவு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு சப்போர்ட்டாக இருப்ப அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு நீ சப்போர்ட்டாக இல்லைன்னா அல்லாஹ் மட்டும் உனக்கு ஏன் உதவி செய்யணும்? ஒரு கேள்வி வருதா இல்லையா? நீ மட்டும் இந்த உலகத்தை சொகுசா அனுபவிப்ப, உனக்கு அல்லாஹ் மட்டும் அப்பப்போ பர்க்கத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீ வேலை செய், அவனுடைய மார்க்கத்திற்கு வேலை செய். அவனுடைய மார்க்கத்திற்கு வேலை செய்வதை அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு உதவி செய்கிற மாதிரி தான் சொல்லி காட்டுறான். மூசா நபி ஈசா நபியினுடைய வாயில், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாயினால் அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்ல பதிவு செஞ்சிருக்கிறான். மூசா நபிக்கு ஈசா நபி அவர்கள் கேட்டார்கள், மன் அன்சாரி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு உதவி செய்பவர்கள் உங்களில் யார் இருக்கிறீங்க? அல்லாஹ்வுக்கு உதவி தேவையா? அந்த மூசா நபியுடைய சீடர்கள் ஹவாரியன்கள் சொன்னார்கள், நஹனு அன்சாருல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்கிறோம். அது என்ன உதவி? அல்லாஹ்வுக்குன்னு உதவி தேவையில்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூக்கி நிறுத்துவதற்காக முயற்சி செய்வது, அதற்காக உழைப்பது, அதில் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்கிறது தான் அல்லாஹ்வுக்கு உதவி செய்கிறதாக சொல்லி காட்டுகிறது. அப்போ நீ அல்லாஹ்வுக்கு இறை மார்க்கத்தை தூக்கி நிறுத்துறதுக்காக வேண்டி உதவி செஞ்சால் அவன் உன்னுடைய அவனுக்கு அவனுடைய உதவியை உனக்கு அனுப்புவான். இதுதான் லாஜிக்கு. இந்த லாஜிக்கை பற்றி பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கு, அல்லாஹ் தான் இறை தூதர்களை அனுப்பி வச்சான். சத்திய மார்க்கத்தை கொடுத்து அனுப்புனான், ஹிதாயத்தை கொடுத்து அனுப்புனான். எதுக்கு? லீதுஹிரஹு அலத்தீனி குல்லிஹி வகஃபா பில்லாஹி ஷஹீதா. இந்த இறை மார்க்கத்தை மேலோங்க செய்யணுங்கிறதுக்காக, இஸ்லாமிய மார்க்கத்தை வெற்றி பெற செய்யணுங்கிறதுக்காகத்தான் இறை தூதர்களை அனுப்புனதா சொல்றான். சரி, இறை தூதர்களை அதுக்கு தான் அனுப்புனா சொல்லியாச்சு. இப்போ ஏன் இறை தூதர்களை அனுப்புறதில்லை? இப்பவும் இறை மார்க்கத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு நபிமார்களை அனுப்பணுமல்ல? அனுப்பலை.
அதுக்கு பதிலாகத்தான் அந்த இறை தூதர்களை நம்பி பின்பற்றக்கூடியவர்கள் மீது அந்த பொறுப்பை கொடுத்துட்டான். இப்போ நபித்துவம் முடிஞ்சிருச்சு, நபித்துவ பணி முடியலை. அந்த வேலையை நபிமார்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தரும் செய்யணும். ஒவ்வொரு யாரோ சில இஸ்லாமிய இயக்கவாதிகள் இஸ்லாத்துக்காண்டி வேலை செய்கிறாங்க, நாமெல்லாம் பார்வையாளர்களாக இருக்கலாம். இப்படி இல்லை. ஒவ்வொரு முஸ்லீமும் இஸ்லாத்தினுடைய மேலோங்க செய்கிறதுல பங்காளியாக மாறணும். பார்வையாளனாக நிற்கக்கூடாது, வேடிக்கை பார்ப்பவனாக ஒரு மோமின் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மோமினும் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவதோடு அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு தன்னுடைய பங்களிப்பை கொடுத்தே ஆகணும். இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி. இந்த விஷயம் ஏகப்பட்ட செய்திகளின் வாயிலாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான விஷயம். எவ்வளவுக்கு எவ்வளவு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஒரு தனிப்பட்ட மனுஷன் ஃபாலோ பண்ணுவாங்க, அது தனிப்பட்ட விஷயம். அதனால் உனக்கு லாபம். இஸ்லாத்தை நீ பின்பற்றுவதால் உனக்கு லாபம். அப்படி இஸ்லாத்தை நீ ஃபாலோ பண்ணுறதுனால இஸ்லாத்துக்கு என்ன லாபம்? இஸ்லாத்துக்கு ஒன்னால என்ன ஆச்சு? ஆபிரகாம் லிங்கனுடைய ஒரு வரி இருக்கு. அமெரிக்கானுடைய முன்னாள் அதிபர் ஆபிரகாம் லிங்கனுடைய ஜனாதிபதி, நாடு என்ன செய்தது உனக்கு என்று நீ கேள்வி கேட்கிற, நீ என்ன செய்தாய் அதற்கு அப்படி யோசனை பண்ணி அப்படின்னு சொல்லுவார். அப்ப இஸ்லாத்தினால நமக்கு பிரயோஜனம் இருக்கு, மானம் இருக்கு, ஈமான் இருக்கு, மரியாதை இருக்குது, கண்ணியம் இருக்கு, வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் இருக்கு. நம்முடைய இபாதத்துக்களை பண்றோம், நம்முடைய திருமணம் மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை இஸ்லாத்தை வச்சு ஃபாலோ பண்ணி கண்ணியமான வாழ்க்கை வாழ்றோம். கண்ணியமான வாழ்க்கையை இஸ்லாம் நமக்கு கொடுத்துச்சு. நாம என்னத்துக்கு கொடுத்தோம் இஸ்லாத்துக்கு? இப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு முஸ்லீமுடைய தார்மீக கடமை. அந்த கடமையை நிறைவேற்றிட்டு இருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வுடைய உதவி வரும். எப்போ அந்த கடமையை நிறைவேற்றுவதில் முஸ்லிம்கள் பின்தங்குவார்களோ அல்லாஹ்வும் தன்னுடைய கையை இழுத்து கொள்வான் என்பதுதான் உண்மை. இந்த உண்மை இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்து சொல்லப்படுகிறது. அடுத்த வாரமும் இன்ஷா அல்லாஹ் இதை பற்றிய சில விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும். குர்ஆன் வசனங்கள் என்பது அப்படி கடந்து போகிற விஷயம் இல்லை, தர்ஜுமாவை படித்து கடந்து போகிற விஷயம் இல்லை. அதில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்பதை நுட்பமாக புரிந்து கொள்வதற்கு பேர் தான் குர்ஆனை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அர்த்தம். அந்த நுட்பங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் எவ்வளவுக்கு இறைவனுடைய தீனுக்கு உதவி செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்கிற விஷயத்தை அடுத்த வாரமும் தெரிந்து கொள்வோம். தெரிந்து கொண்ட விஷயங்களின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கும் மௌத்தாகிறதுக்குள்ளே நம்மளால் ஆன ஏதாவது பங்களிப்பை கொடுப்போம். மௌத்துக்கு பிறகு சதக்கத்துன் ஜாரியாவாக அதுதான் நம்ம கபருக்கு வந்துட்டு இருக்கோம். அதை குறித்து யோசிப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.